Ayyanar Thunai சீரியல்ல இனிய எபிசோட்ல என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். நம்ம சோழன் இப்ப நிலாவோட ரூம்ல தானே படுத்திருக்கிறாப்ல. படுத்திருக்கிறவரு சும்மா இல்லாம நம்ம நிலா கிட்ட அதை பேசுறேன் இதை பேசுறேன் அப்படின்னு எப்படியாச்சும் பேசியே கரெக்ட் பண்ணணும் அப்படிங்கிற முயற்சியில தான் ஈடுபட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ நம்ம நிலாவும் நம்ம சோழனுக்கு ஈக்குவலாக தான் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. ரெண்டு பேருமே ரொம்ப ஜாலியாகவும் சிரிச்சு சிரிச்சு பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. கொஞ்ச நேரத்துல படுத்து தூங்கிடுறாங்க. மறுநாள் காலையில நம்ம பாண்டியனை காமிக்கிறாங்க. நம்ம பாண்டியன் பல்லு விளக்கிக்கிட்டு இருக்கிறாப்புல. அப்ப வானதி கிட்ட இருந்து ஒரு மெசேஜ் வருது. குட் மார்னிங் அப்படின்னு போட்டு ஒரு ஹார்ட் போட்டு வருது. இதை பார்த்த உடனே பாண்டியனுக்கு பயங்கரமான சந்தோஷம். நாமளும் பதிலுக்கு அனுப்பணுமே, என்ன அனுப்புறது எப்படி அனுப்புறதுன்னு தெரியாம நம்ம பாண்டியன் முழிச்சுக்கிட்டு இருக்கிறாப்புல. பாண்டியன் முழிச்சுக்கிட்டு இருக்கிறத பாக்குறாப்புல நம்ம பல்லவன் நேரா போய் அண்ணன்கிட்ட, அண்ணன் காலையிலேயே போனை வச்சுக்கிட்டு முழிச்சுக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லும் பொழுது, உனக்கு ஏதாச்சும் வேலையா இருக்கும் அதனாலதான் ஃபோன் வந்திருக்கும் அப்படின்னு நம்ம சேரனும் சொல்லிடுறாப்புல. அதுக்கப்புறம் நம்ம பாண்டியன் அந்த மெசேஜுக்கு ரிப்ளைவா போட்டு குட் மார்னிங்னு போட்டு ரெட் கலர் ஹார்ட் போடுறாப்புல. அதுக்கப்புறம் எல்லோ கலர் ஹார்ட் போடுறாப்புல. ஆனால் அதுக்கப்புறம் அதை அழைச்சிட்றாப்புல. அந்த நேரம் பார்த்து பல்லவன் அங்கே வந்து என்ன பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு கேட்க, இல்லை ஒரு கஸ்டமரு அப்படிங்கிற மாதிரி நம்ம பாண்டியன் பொய் சொல்லிக்கிட்டு இருக்கிறாப்புல. ஸோ இன்னும் நம்ம மெசேஜ் போட்டு ரிப்ளை வரலையே அப்படின்னு வானதி ஸ்ட்ரெயிட்டாக பாண்டியனுக்கே ஃபோன் பண்ணிடுறாங்க. பக்கத்தில் தம்பியும் அண்ணனும் இருக்காங்க இல்லையா, நம்ம பாண்டியன் கஸ்டமரு அப்படின்னு சொல்லி தனியாக வந்து ஃபோன் பேசுகிறாப்புல. நான் பண்ணின மெசேஜுக்கு ஏன் இன்னும் ரிப்ளை அனுப்பல, ரொம்ப நேரமாக டைப்பிங்னே வந்துக்கிட்டு இருந்துச்சு, அப்படி என்ன தான் டைப் பண்ண அப்படின்னு கேட்க, இல்லை எனக்கு என்ன டைப் பண்ணணுன்னே தெரியல, அதை தான் யோசிச்சுக்கிட்டே இருந்தேன் அப்படின்னு நம்ம பாண்டியன் சொல்ல, அதுக்கப்புறம் பக்கத்துலேயே ரெண்டு அண்ணன்களும் இருக்கிறதுனால நான் அப்புறம் பேசுகிறேன் அப்படின்னு வச்சிட்றாப்புல. இந்த பக்கம் நிலாவோட அப்பாவும் அண்ணனும் வந்து பார்த்தீங்கன்னா, நேற்று நைட்டு நிலா ரூம்ல அவனை தூங்க விடாம பண்ணணும்னு நினைச்சோம், ஆனால் அது முடியலையே அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்ப நிலாவோட அம்மா வந்து காஃபி எடுத்துக்கிட்டு வராங்க. நிலாவும் வந்து வாங்கி குடிச்சிட்டு ஒரு கப்பை எடுத்துக்கிட்டு நான் போய் சோழனுக்கு கொடுக்குறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. நீ எதுக்கு போய் கொடுக்கணும், அவன் இங்க வந்து குடிக்க மாட்டானா அப்படின்னு கேட்க, இல்லை அவங்க வீட்டில் என்னை எப்படியெல்லாம் கவனிச்சுக்கிறாங்க, அதனால நானும் அவனை இப்படிதான் கவனிச்சுக்கணும் அப்படின்னு போய் நம்ம நிலாவே காஃபி கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் நம்ம சோழனும் சும்மா இல்லை, அவரு என்னதான் பண்ணினாலும் இவங்க இப்படிதான் பண்ணுவாங்க, நம்ம தான் அதெல்லாம் சமாளிக்கணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு பயங்கரமா அவரும் வந்து பார்த்தீங்கன்னா நிலா மேல உரிமை எடுத்துக்கிற மாதிரி அவங்க முன்னாடி நடிச்சுக்கிட்டு இருக்கிறாப்புல. ஸோ இன்னைய எபிசோட பொறுத்தளவு இதுதாங்க நடந்திருக்கு. வெயிட் பண்ணி பார்க்கலாம் நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு.